முடிச்சு தரணும் சார் அதுக்காக மட்டும் தான் வந்திருக்கேங்க சார் சார் நிறைய டைம் கொடுத்துருக்கோம் தமிழக அரசு அண்ணனும் தமிழக அரசு எங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணி தரணும் அதுக்காக இங்க வந்திருக்கேங்க சார் பேசிருக்கோங்க சார் எங்களோட மனக்குமல சொல்றேன் சார் பத்து வருஷம் ஆச்சுங்க சார் நான் கன்சீவா இருக்கும் போது எழுதி சரி சார் இப்ப ஏன் குழந்தை ஆறாவது போறா எனக்கு இன்னும் அந்த வேலை கிடைக்கல ஆசிரியர் நியமனம் தெரியும் நாங்க எழுதணும் எங்களுக்கு இன்னும் வேலை கிடைக்கல அதாவது குறைஞ்சபட்சம் பத்து வருஷமாக போஸ்டிங் போடலைங்க சார் பத்து வருஷமாக எவ்வளோ பேர் ரிடெயின்மெண்ட் ஆகிருப்பாங்க இந்த பத்து வருஷத்துல பல காலி பத்தாயிரத்துக்கு மட்டும் காலி படிங்கள் இருக்குங்க ஆனால் குறிஞ்சபட்சம் காலி பணிகள் நிரப்பும்போது எங்களை மாதிரி இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்க நாங்கள் எவ் எவ்வளோ வருஷத்துக்கு சார் படிக்கிறது இன்னும் படிச்சிகிட்டே தான் இருக்கும் எங்களுக்கு எப்போ சார் வேலை போடுவாங்க எங்கள் என்னால் எதுவுமே பேச முடியலிங்க இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த தேர்வு வச்சாங்க சார் அதுக்கு உண்டான அதுக்குண்டான ஏன்சருக்கு வெளிவிடலிங்க ஏன்சருக்கு வெளி மெதுவாக வெளிவிட்டுங்க சார் எங்களுக்கு மூணாயிரம் வேகன்சி மட்டும் தாங்க சார் போடுறாங்க பத்தாயிரம் வேகன்சி இருக்கும்போது மேற்பட்ட வேகன்சி இருக்கும்போது ஏங்க சார் கொஞ்ச குறைஞ்சபட்சம் வேகன்சி போடணுங்க சார் எங்க நாங்கள் இவ்வளோ வருஷமாக இருக்கோம் ஹெச்டி தேர்வர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க சார் இருபத்தஞ்சாயிரம் மேற்பட்ட தேர்வர்கள் இருக்காங்க சார் அவங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கிடைக்கணும் சார் அதுக்காக தான் வந்திருக்கேங்க செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க